முதியோருக்கு எதிரான அந்த கொடுஞ்செயல்கள் எதிர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் என்ற அந்த தலைப்பின் கீழே ஒரு விழிப்புணர்வு பெண் குழந்தைகளுக்காக மாணவிகள் பயிலும் இந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்னைக்கு நடத்தப்பட்டது. இது இன்று மட்டுமல்ல, எல்லா மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளிலும் இந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இன்னைக்கு சென்னையில இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்திருக்கு. குறிப்பா நம்ம பெண் குழந்தைகளுடைய உயர்கல்விக்காக நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய திட்டம் புதுமை பெண் திட்டத்தின் கீழே ஆண்டுக்கு 3.25 லட்சம் பெண்கள் வந்து அதுல பயனடைஞ்சு வருகிறார்கள். இன்னும் கூட இப்ப இன்னைக்கு இந்த வருஷம் ஒரு 3வது வருஷம் படிக்கிற ஒரு பெண் நான் இது வரைக்கும் விண்ணப்பிக்கலன்னா கூட இந்த ஆண்டு விண்ணப்பிச்சு அவங்க பயனடையலாம். அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி படிக்கும் அத்துணை பெண்களுக்கும் அவர்களால் அந்த கல்விக்கு செலவழிக்க முடியாத நிலையில் உள்ள அந்த தகுதியுள்ள பெண்களுக்கு எல்லாமே மாதம் 1000 ரூபாய் வழங்கிட உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதுபோல இன்னும் ஒரு செய்தி ஏற்கனவே முதலமைச்சரே அறிவிச்சிருக்கிறாங்க. வருகின்ற 9ஆம் தேதி, ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோயம்புத்தூர்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்களே மாணவர்களுக்காக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள், தமிழ் மீடியத்தில் படிக்கும் மாணவர்களுக்காக அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார்கள் என்ற தகவலை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு சமூக நலத்துறை நம்முடைய பெண்கள், குழந்தைகள், முதியோர், திருநங்கைகளுக்காக திட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்கள் நலத்திட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அந்த உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் தமிழகம் எங்கும் நடத்தி வருகிறது.
சார், அது யூனிஃபார்ம் வந்து நம்ம 4 செட்டு கொடுத்துட்டு இருக்கோம், நான் 3 செட்டு தான் நம்ம வழங்குறதா எதிர்கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ஆமா, அவர் வந்து அது தெரியாம அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு. இந்த வருஷம் என்ன பண்றாங்கன்னா, நம்முடைய சில பள்ளிகள்ல இருந்து அந்த அளவு சரியா இல்லைன்ற ஒரு புகார் வந்ததுனால நம்மளுடைய தையல் அந்த பெண்கள் அத்துணை பேருமே தையல் சொசைட்டில உள்ள அந்த அத்துணை பெண்களும் நேரடியாக ஒவ்வொரு பள்ளியாக சென்று அளவெடுத்து அந்தந்த பிள்ளைங்களுக்கு தனித்தனியாக தைக்கப்படுகிறது. அதனால சிறிது காலதாமதம். எல்லா 4 செட்டுமே உண்டு, 4 செட்டு யூனிஃபார்ம் உண்டு பிள்ளைங்களுக்கு. விரைவில் இந்த மாசத்துல எல்லாத்துக்கும் வழங்கிடுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அளவெடுத்து தைக்கணுன்ற உத்தரவு கொடுத்ததுனால சிறிது காலதாமதம். அதுவும் ஒரு 15 நாள் லேட் ஆயிருச்சு, அவ்வளவுதான். எல்லாத்துக்குமே 4 செட்டு உண்டு. முதலமைச்சர் 4 செட்டு வழங்கிடதான் சொல்லியிருக்கிறாங்க. தரமானதாகவும் பிரத்யேகமா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அளவெடுத்து தைக்கிறதுனால ஒரு 15-20 நாட்கள் காலதாமதம்.
இந்த விஷயத்துல மேடம், ஏற்கனவே
இப்ப இந்த மாசத்துக்குள்ளே வழங்கிரும் யூனிஃபார்ம், 4 செட்டு யூனிஃபார்ம் வழங்கிரும்.
இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளை பல பள்ளிகள் தமிழகத்தில் அவங்க ஓன் யூனிஃபார்ம் வந்து கடைபிடிக்கிறாங்க. ஆனா அந்த மாணவர்களுக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் கொடுக்கும்போது அது வந்து வீணாகிறதா வந்து ஏற்கனவே சிஏஜி ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதை நீங்க கவனத்தில் கொண்டு அது ஏதாவது கருத்து
இல்லைங்க, நீங்க என்ன சொல்றேன்னு பார்த்துட்டு மத்த துறைகளோட நாங்க மட்டும் முடிவு பண்ண முடியாது இல்லையா? சோ கல்வித்துறை நம்மளுடைய சமூகத்தோட இணைந்து அதற்கு முடிவு எடுத்துக்கலாம். என்னன்னு நான் பாத்துக்கிறாங்க.
சைல்டு மேரேஜோட இதுவா போன வாரம் கூட கம்ப்ளைண்ட் வந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. அது எந்த மாதிரி இது வரைக்கும் எவ்வளவு கம்ப்ளைண்ட் டேட்டா இருக்குங்களா?
டேட்டா இப்ப கைவசம் இல்ல. ஆனா புகார் வருவது எல்லாருக்குமே சமூக நலத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. புகார் தருவர்களுடைய அந்த விவரங்கள் வெளியிடப்படுவதில்லை. என்ன புகார்ன்றது நாங்க வெளியே சொல்ல முடியாது. பட் இந்த எண்ணிக்கையில வந்திருக்குன்னு சொல்றோம். 1098 பொறுத்த வரைக்கும் சில விவரங்கள் கேட்கலாம். நான் இந்த படிக்கணும்னு நினைக்கிறேன், எங்க படிக்கணுன்ற கேள்வி, அதற்கும் அவங்க வந்து பிள்ளைங்க போன் போடுறாங்க. ஏன் ஒரு ஏதாவது ஒரு சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் வச்சா கூட அதுக்கு போன் வந்துருதுங்க. ஸ்பெஷல் கிளாஸ் இந்த ஸ்கூல்ல வச்சிருக்கிறாங்க, நீங்க கல்வித்துறையில இருந்து நிறுத்துங்கன்னு கூட போன் பண்றாங்க. அதனால நிறைய விவரம் அறியக்கூடியதாகவும் தகவல் கோரக்கூடியதாகவும் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடியதாக இருக்கு. அதுல ஒண்ணு வந்து இந்த குழந்தை திருமணம் பற்றிய தகவலுமே 1098ல நிறைய வந்து அந்த பிள்ளைகளை உடன் பயிலும் பிள்ளைங்க சொல்றாங்க. இல்லைன்னா ஏன் அந்த குடும்பத்தாரு, அந்த தாயே கூட அந்த நம்பருக்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு குழந்தை திருமணம் இந்த குடும்பத்துல செய்ய போறாங்கன்னு. ஆகவே நமக்கு வந்து எல்லா திருமணமும் தடுக்க, மன்னிக்கவும், திருமணத்திற்கு முன்பு வந்த அத்துணை திருமணங்களும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை திருமணம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், திருமணம் ஆகி சில இடத்துல ஒரு மாசத்துக்கு அப்புறம் சொல்லுவாங்க, 15 நாளுக்கு அப்புறம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
டேட்டாவை பொறுத்த வரைக்கும் புகார்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா இல்ல?
கேளுங்க, ஏதாவது டேட்டா இருக்கான்னு டைரக்டர்ட்ட கேளுங்க.
புகார்களை பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்குங்களா இல்ல கடந்த 3 வருடங்களோட டேட்டா மட்டும்? கடந்த வருடத்தை விட
குழந்தை திருமணம் வந்து குறைந்துதான் வருதுங்க. ஏன்னா கடுமையான நடவடிக்கை நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து குழந்தை திருமணத்திற்கு கடுமையான நடவடிக்கை அரசு எடுத்து வருகிறது. அவங்க மேல சட்டப்பதிவு நடவடிக்கையும் சரி, காவல்துறை நம்முடைய சமூக நலத்துறை இணைந்து அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த நம்பருக்கு வந்த எல்லா தகவல்கள், எல்லா திருமணங்களுமே தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. திருப்பி அந்த திருமணம் நடக்காதபடியும் நம்ம வந்து கண்காணிச்சு வருகிறது துறை.
சமூக வலைதளங்கள பெண்கள் மற்றும் மாணவர்களே வந்து ஆபாச வார்த்தைகளோட பயன்படுத்தி ரீல்ஸ் போடுறது அது மாதிரி அதிகரிச்சுட்டே வருது. இதை தடுக்க அரசு நடவடிக்கை.
இல்ல, இது வந்து நம்ம காவல்துறை சைபர் கிரைம் அந்த எண்ணோட தான் நம்ம வந்து இது பண்ணிருக்கோங்க. ஆனா நிறைய இடத்துல அதுக்கு தீர்வும் காணப்படுது. ஆனா இந்த சமூக வலைத்தளத்துல வந்து பெண்களை மட்டும் இல்ல, எல்லாருமே தான் போடுறாங்களே. ஏன்னா நாட்டின் உயர் பதவியில இருக்கிற தலைவர்களை கூட பண்றாங்க. அதனால இது வந்து ஒரு வளர்ந்து வரும் குற்ற செயல்னு சொல்லலாம். நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுக்கறோம். இந்த காவல்துறையில் உள்ள சைபர் கிரைம் அந்த நிறுவனமும் மிக நல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறார், எடுத்து வருகிறார். எல்லா மாவட்டத்திலும் ஒரு புகார் வந்துருச்சுன்னா உடனடியாக அந்த பெண்களுக்கு அந்த எந்த எண்ணில இருந்து அந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்றத உடனே சர்ச் பண்ணி அதை முடக்கிறது, அவங்க நடவடிக்கை எடுக்கிறன்ற முறையில காவல்துறை நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது.
முதியோர்கள் வந்து குடும்பத்தினராக கைவிடப்பட்டு காப்பகத்தில் இருக்கோம். அதனுடைய இது எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா இல்ல காப்பகத்தில் இப்ப தமிழகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க?
அதிகரிச்சு தான் வருதுங்க. இந்த முதியோர் காப்பகத்துக்கு வர்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அது அதிகரிக்க கூடாது. அந்த மூத்தோர்களை பாதுகாப்பது ஒவ்வொருவருடைய கடமைன்ற அந்த எண்ணத்தை உணர்த்துவதற்கு நாங்கள் வந்து விழிப்புணர்வு செய்து வருகிறோம். அது ஒவ்வொருவரும், அது ஆண் மகனானாலும் பெண்ணா இருந்தாலும் நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எல்லாரும் மனசுல நிறுத்திக்கிட்டு அவங்களை சுமையாக எண்ணக்கூடாது அப்படின்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நிச்சயமா அது மாறும்னு நினைக்கிறாங்க.
இந்த ஒரு வருடத்துல மட்டும் எத்தனை திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது?
அது டேட்டா இருந்தா கொஞ்சம்
இல்ல டேட்டா நான் எடுத்து தர்றேங்க. இப்ப என்கிட்ட இல்ல, இயக்குநர்கிட்ட எடுத்து தரேன்.